வணக்கம். இந்தியா சீனா உறவு மிகவும் மேம்பட்டு வருவதை காண முடிகிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு சீனாவில் மிகவும் உற்சாகமான வரவேற்பு கிடைத்துள்ளது. சீன தலைவர் ஷி ஜின்பிங் அனைத்து மரியாதையுடனும் மரபுகளுடனும் அவரை வரவேற்று நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். எஸ்சிஓ நாடுகளின் பிரதிநிதிகள் எடுத்த கூட்டு புகைப்படத்தில் பிரதமர் மோடி மிகவும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். உலகின் முக்கியமான ஊடகங்கள் அனைத்தும் இந்த விஷயத்தை செய்தியாக்குகின்றன. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள பிரச்சனைகளை தீர்க்க உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. நீண்டகால தீர்வுகளை நோக்கியே இரு நாடுகளும் இப்போது முன்னேறுகின்றன. அமெரிக்காவின் இரட்டை வேடத்தையும் துரோகங்களையும் புரிந்து கொண்டுள்ள ஒரு புதிய தொடக்கமாகும் இது. சீனாவுடன் ஆரோக்கியமான உறவை நிலைநிறுத்த முடிந்தால் அது நமது பொருளாதார வளர்ச்சிக்கும் மிகவும் நல்லதாகும். ஏனென்றால் அமெரிக்கா இங்கிருந்து மிக அதிக தூரத்தில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். நண்பர்களை மாற்றலாம், ஆனால் அண்டை வீட்டாரை மாற்ற முடியாது என்ற ஒரு பிரபலமான சொல் உள்ளது. அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதை விட எதிர்காலத்தில் சீனாவுடன் சிறந்த வர்த்தகம் செய்ய நமக்கு வாய்ப்புள்ளது. ஏனென்றால் சீனர்களிடமும் பணம் உள்ளது. அவர்களின் கொள்முதல் திறன் 40 ட்ரில்லியன் டாலர்களுக்கு மேல் உள்ளது. அது அமெரிக்காவை விட அதிகமாகும். எனவே இந்திய நிறுவனங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். இது எளிதான விளையாட்டும் அல்ல. எளிதாக நாம் ஒருபோதும் உலக சக்தியாகவோ அல்லது பலசாலியாகவோ மாற முடியாது. போட்டி மனப்பான்மையுடன் புத்திசாலித்தனமாக சந்தையில் இறங்கி விளையாட கற்றுக்கொள்ள வேண்டும். தயாரிப்புகளை உற்பத்தி செய்ய முடிய வேண்டும். புதுமை தேவைப்படும். புதிய புதிய பொருட்களை சிறந்த தரத்துடன் மிகவும் தரமான விலையில் சந்தையில் கொண்டு வர முடிந்தால் சீன சந்தை நமக்கு அந்நியமல்ல. 142 கோடி மக்கள் தொகையை கொண்டுள்ள சீனாவில் இயல்பாகவே ஒரு பெரிய சந்தை நமக்கு முன்னால் உள்ளது. அப்படி இருக்க நாம் ஏன் சீனாவில் நம்மால் முடியாதென்று நினைக்க வேண்டும்? நாம் நினைத்தால் நிச்சயம் முடியும். இந்திய நிறுவனங்களால் சிறந்த தயாரிப்புகளை உருவாக்கி சீனாவில் கொண்டு சென்று விற்க முடியும். சீன சந்தை நமக்கு அந்நியமல்ல. இன்றைய முக்கியமான நிலைமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சீனா இப்போது 20 வருடங்களுக்கு முன்பிருந்த நிலையில் இல்லை. இப்போது சீனாவில் தொழிலாளர்களின் ஊதியம் மிகவும் அதிகரித்து விட்டது. எனவே பழையபடியான சம்பளத்தில் சீனாவில் இன்று யாரையும் வேலைக்கு பெற முடியாது. சீனாவில் இளைஞர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. அதனால் இந்தியாவிற்கு இது ஒரு வாய்ப்பாகும். காரணம், இந்தியாவில் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகம் உள்ளது. குறைந்த ஊதியத்தில் தொழிலாளர்கள் கிடைப்பார்கள். அதனால்தான் இந்தியாவில் நாம் பெரிய அளவில் உற்பத்தி செய்ய முடியும், அதுவும் செலவு குறைந்த வகையில். எனவே தயாரிப்புகளை நாம் சீனாவிலும் விற்க முடியும். சீன நிறுவனங்களை இந்தியாவில் முதலீடு செய்ய வைத்து இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து கூட்டு முயற்சிகளை உருவாக்க முடியும். உண்மையில் ட்ரம்ப் ஒரு பெரிய முட்டாள்தனத்தை செய்துவிட்டார். இந்தியா சீனா மற்றும் ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க ஒரு பொன்னான வாய்ப்பை அடுத்த 4 ஆண்டுகளுக்கு குறைந்தபட்சம் அவர் உருவாக்கி கொடுத்து விட்டார். ஏனென்றால் அடுத்த அமெரிக்க அதிபர் வரும் வரை இந்தியா மற்றும் அமெரிக்காவிற்கு இடையேயான வெளியுறவு கொள்கை அல்லது உறவுகளை பார்த்தால் பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தெரியவில்லை. அப்படியே இருந்தாலும் இப்போது ஏற்பட்ட காயங்கள் அவ்வளவு சீக்கிரம் ஆறிவிடப் போவதில்லை.
இதில் இந்தியர்கள் மற்றும் அமெரிக்கர்களின் ஒட்டுமொத்த கோபமும் ட்ரம்பின் மீதுதான் குவிந்துள்ளது. அமெரிக்காவில் பாதிக்கும் மேலான மக்கள் இன்னும் இந்தியாவை ஆதரிக்கிறார்கள். இந்தியாவுடனான உறவை மோசமாக்கியதன் மூலம் ட்ரம்ப் ஒரு பெரிய முட்டாள்தனத்தை செய்துவிட்டார் என்று நினைக்கும் நிறைய அமெரிக்கர்கள் இருக்கிறார்கள். எனவே ட்ரம்பிற்கு எதிராக அவர்கள் அமெரிக்காவில் வலுவாக பதிலளிக்க தொடங்கியுள்ளார்கள். இந்திய பிரதமர் சீனாவுக்கு சென்றதும் அங்கிருந்து அவரது காட்சிகள் வெளியேறியதும் ஒரு பெரிய பிரிவு அமெரிக்கர்கள் ட்ரம்பிற்கு எதிராக திரும்பும் காட்சியை காண முடிகிறது. ஆனால் இந்தியாவிற்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பாகும். மோசமாக இருந்த சீனாவுடனான உறவை மேம்படுத்துவதற்காக சீன சந்தையையும் நம் நிறுவனங்களால் இனி இலக்கு வைக்க முடியும். சீனா நிச்சயமாக இந்தியாவின் தயாரிப்புகளை அதிகமாக வாங்குவது குறித்து சிந்திக்கும். இந்தியாவுடனான உறவின் மதிப்பு சீனாவிற்கும் தெரியும். இந்தியா அருகிலேயே உள்ள நாடாகும். அதனால் வர்த்தகம் செய்வது எளிதாக இருக்கும். சீன நிறுவனங்களால் தங்கள் பொருட்களை இங்கே கொண்டு வந்து விற்க முடியும். நாம் அவர்களின் நாட்டில் கொண்டு சென்று விற்க முடியும். மிகச் சிறப்பாக செலவு குறைந்த வழியில் யார் உற்பத்தி செய்கிறார்களோ அவர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும். எனவே போட்டி மனப்பான்மையுடன் சேர்ந்து போட்டியிடுவதே நாம் செய்ய வேண்டியதாகும். வீணாக உட்கார்ந்திருந்தால் யாரும் வந்து நீங்கள் சூப்பர் பவர் என்று சொல்லி நம்மை மதிக்க மாட்டார்கள். எனவே நாம் கடினமாக உழைக்க வேண்டும். அதை செய்ய நாம் தயாராக இருந்தால் இது ஒரு பொன்னான வாய்ப்பு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிக சந்தைகளை நாம் கண்டுபிடிக்க முடியும். அமெரிக்க அதிபர் மாறிய பிறகு புதிய அதிபர் வரும்போது இந்த பிரச்சனைகள் ஒருவேளை தீர்த்து வைக்கப்படலாம். அப்போது பெரிய சாத்தியங்கள் இந்தியாவின் முன்னால் திறந்து கிடக்கின்றன. எப்படி இருந்தாலும் நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். ட்ரம்பை அங்குள்ள மக்களே ஆட்டி படைப்பார்கள். நாம் குறிப்பாக எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இந்தியாவை பொறுத்தவரை நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்த சீனா காரணமாக இந்தியா சீனா எல்லை சொல்வது போல் மோதல் நிறைந்த சூழ்நிலையாகவே இருந்தது. 10 வருடங்கள் சமாதானமாக தொடர்ந்தாலும் அந்த 10 வருடங்களில் ஏராளமான விஷயங்களை செய்ய முடியும். எனவே இந்தியா இப்போது சரியான பாதையில் செல்கிறது. ஒரு முக்கியமான பொருளாதார சக்தியாக மாறுவதற்கான அனைத்து சாத்தியங்களும் நமக்கு முன்னால் உள்ளன. நமது பொருளாதாரம் குறைந்தது 10 ட்ரில்லியனுக்கு மேல் வரும் வரை நாம் அமைதியாக எவருக்கும் நமது சக்தியை காட்டிக்கொள்ளாமல் தொடர்வது நல்லதாகும். நாம் பெரிய பலசாலி என்று எவருக்கும் நிரூபிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் நமது பலம் என்னவென்று நிரூபித்தோம். அதற்கான சூழல் உருவான போது உலகமே வியக்கும் விதத்தில் நமது பலத்தை வெளிப்படுத்தினோம். அதனால் தேவையில்லாமல் குறைந்தபட்சம் நாம் 10 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடையும் வரை யாருக்கும் சவால் விட வேண்டிய அவசியமில்லை. யாருக்கும் நமது பலத்தை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. பாகிஸ்தானுடன் கூட போருக்கு செல்லாமல் இருக்க முடிந்தால் அது நல்லதாகும். எனவே முடிந்தவரை குறைந்த பிரசித்தத்தை பராமரித்து பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்தி ஒருபுறம் பாதுகாப்பு, ஆராய்ச்சி போன்ற விஷயங்களில் முதலீடு செய்து நாம் முன்னேற வேண்டும். 10 ட்ரில்லியன் டாலர் வரும்போது நாம் விரும்பினால் நமது தசைபலத்தை அதிகரிக்கலாம். அதுவரை அமைதியாக இருந்தால் போதும். என்னவானாலும் இப்போது ட்ரம்ப் செய்த முட்டாள்தனம் இந்தியாவிற்கு மிகவும் நன்மை பயக்கும் என்றுதான் நாம் கருதுகிறோம். ஜெய்ஹிந்த்.